சின்னையா எங்க தங்கையா நல்ல காலம் வந்துடுச்சு எங்களுக்கு தாயா. இனிமேல் அந்த பாட்டை நான் கொஞ்சம் மாற்றி தான் பாடியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம், சுவாமியோட ஒரு strong comeback, happy new year அப்படின்னு கொடுத்துட்டு ஃபார் the win அப்படின்னு சொல்லி கேமராமேன் அவங்களையும் டேக் பண்ணியிருந்தாரு. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட். எஸ், இது வந்து உண்மையுமே அவரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். உண்மையுமே சொல்லணும்னா பார்த்தீங்களா என்ன ஒரு வைப்பு மனசில் ஏற்படுது. அவர் அந்த சாங் அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு அழகான ஸ்மைலிங்கான ஃபோட்டோஷூட், கேஷுவலான லுக்கோட அப்படின்ட்டு ஒரு 6 புகைப்படத்தை அதிரடியாக 2026 கொடுத்துருக்காரு. ஜானி டானி எஸ் பாப்பா ரொம்ப thanks, okay பாப்பா ரொம்ப ரொம்ப thanks, okay பாப்பா ரொம்ப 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 thanks. உண்மையுமே சொல்லணுன்னா ரொம்ப அழகான ஒரு ஃபோட்டோஷூட். ஜானி டானி அன்பாக தான் இந்த பாட்டு பாடினேன். ஸோ அது ஏதாச்சும் கலாய்க்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரு பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு குதூகலத்தில் உண்மையுமே சொல்லணுன்னா. ஸோ இந்த இடத்துல சுவாமியோட ஒரு அழகான 6 புகைப்படம், அவருடைய அழகான ஒரு விஷ். ஏன் இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டட்னா, லாஸ்ட் வீடியோ அவர் ஆன்லைன் வந்துட்டார், சோஷியல் மீடியா வந்துட்டார், இன்ஸ்டாகிராம் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது எனக்கு இன்னும் தெரியலையே அக்கௌண்ட்டு, எனக்கு இன்னும் கண்ணுக்கு தெரிலையே, நான் பார்த்தேன் ஒன்றுக்கு தெரில அப்படின்னு கமெண்ட்ஸு. அப்புறம் சில ஃபேன் பேஜஸ்மே அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து சொல்லட்டும், ரொம்ப சமத்து பிள்ளைங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களாம் அவர் வந்து போஸ்ட் பண்ணுற வரைக்கும் அவர் வந்தாலுமே அமைதியாக இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அவர் அதிகாரப்பூர்வமாக ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கரெக்டாக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். ஏன்னா ஒருவேளை இன்ஸ்டா ஏதாச்சும் மிஸ்டேக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுச்சோ அப்படின்னு கூட தெரியாமல் கூட ஆன் ஆயிருக்கலாம்ல, அது மாதிரி ஏதாச்சும் நினச்சிட்டு கூட அவங்க சிலர் அமைதியாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், சுவாமியே சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் சுவாமி சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறதுனா, விஜய் அவர்களுக்குமே எக்கச்சக்கமான நெகட்டிவ் வைப்லாம் வரும்போது அவர் அழகாக புரிஞ்சு வச்சுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க இந்த எலெக்ஷன் ரிலேட்டடான விஷயங்கள். அது மாதிரி தான் சுவாமியோட நிறைய ஃபேன்ஸ் அவர் அவ்வளோ அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவரே அஃபிஷியலாக போட்டார் நியூ இயர் விஷயோட. இன்னுமே சொல்லணுன்னா ஒரு அழகான ஃபோட்டோஷூட், இன்னும் கிளியராக எல்லாத்துக்குமே புரிகிற மாதிரி அவரே போஸ்ட் பண்ணாதான் இருக்கும் இல்லையா. நான் எதிர்பார்த்தேன் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் ஆனோடனே அவரோட போஸ்ட் வந்து சீக்கிரம் ஏர்லி மார்னிங்கே கொடுத்துருவாரு அப்படின்ட்டு. அப்படியே ஒரு விஷயத்த அழகான விஷயம் சொல்லியிருந்தார். இன்றைக்கி நாள் விகா ஃபேன்ஸ்க்கும் சுவாமி ஃபேன்ஸ்க்கும் சரியான தெளிவான சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஏன்னா அவர் இல்லைங்கிற ஒரு விஷயம் ஒரு பெரிய வருத்தத்தோடு இருக்கும். இப்போ சொல்லுங்கள், ஹாப்பி நியூ இயர். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.